எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் 1ஆம் தேதி, அதாவது தமிழுக்கு வந்து ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் கும்பராசியில் கடக லக்னத்தில் ராகுவுடைய திசையில் 310 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் காலபுருஷ தத்துவத்துப்படி 11வது ராசின்னு சொல்லக்கூடிய, அதாவது கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன சாதகமாக இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே உங்கள் ராசியாதிபதி சனி பகவான், அதாவது கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். லஞ்சம் வாங்காத நவகிரகத்தில் யார் எந்த கிரகம்னா சனி மட்டும்தான். அப்போ இந்த சனி பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இருக்கிறார் இல்லையா, சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், அவருடைய வாரிசு தான் இந்த சனி பகவான். சனியுடைய தந்தை யாருன்னா சூரியன், சரிங்களா? அதே மாதிரி அந்த சூரியன் வந்து எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா 332 டிகிரியில் மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் வாங்கி, அதாவது 4ஆம் பாதத்தில் குருவுடைய சாரத்தில் உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தா, மனிதர்களுக்கு எப்படி ஜென்ம நட்சத்திரம் உண்டோ அதுபோல் நவ கிரகங்களுக்குமே ஜென்ம நட்சத்திரம் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது இந்த கும்ப ராசிக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானுடைய பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ரேவத நட்சத்திரத்தில் தான் சனி பிறந்திருக்கிறார், சரிங்களா? அப்போ மீனராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் சதய நட்சத்திரம் இன்னைக்கு வந்து 4 பாதங்களை கொடுத்துருக்கிறார். அதே மாதிரி பார்த்தா குரு பகவான் பூருட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்களை கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த உடைய கும்பராசி. அப்போ அந்த செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் தான் செவ்வாய் பகவான் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி வந்து ராகு பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி குரு பிறந்த நட்சத்திரம் எடுத்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு ஏன்னா சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கும்போது இயல்புக்கு மாறாக அவர் வேலை செய்வார். கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தவர் அப்போ வக்கரமாகும்போது அவர் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அப்போ இந்த நவம்பர் 28க்கு மேலே சனியுடைய தொல்லை கண்டிப்பாக உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தது ஏன்னா 28ஆம் தேதிக்கு மேலே சனி பகவான் அவர் இயல்பு நிலைக்கு போக ஆரம்பிச்சிருவார், முன்னோக்கி போக ஆரம்பிச்சிருவார். அப்படி போகும்போது என்ன பண்ணுவார், கும்பராசிக்காரங்களுக்கு மீண்டும் ஏழரை சனியில் பாத சனி ஸ்டார்ட் ஆகிடும். ஆகும்போது என்ன பண்ணுவார், தொழில் தடைப்படுத்துறது, உடல் உபாதைகளுக்கு தொந்தரவு கொடுக்கறது, அதாவது சுப காரியங்கள் தள்ளி போடுறது, அது போக தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் உட்கார வைக்கிறது, வேலை பறி போகிறது. ஏன்னா எப்பயுமே காக்கா உக்காந்ததுக்கும் பனைமலை உழந்ததுக்கும் கரெக்டாக போச்சுன்ற மாதிரி அந்த சனி போகிற போக்கில் என்ன பண்ணுவான்னா நிறையா சோதனைகள் கொடுத்துட்டு போயிடுவான். சனி பகவான் கொடுக்குற சோதனை என்னன்னா 4 சோதனைகள் கொடுப்பான். 1 தொழில் முடக்கம், 2வது உடல் உபாதைகள், 3வது பணம் முடக்கடி, 4வது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நட்பு, மதிப்பு, மரியாதை, சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தம், நண்பர்கள் சர்க்கிள் எல்லாமே பகை பண்ணுறது. இது 4மே கொடுத்துருப்பான். ஆனால் இந்த உடைய நவம்பர் 28க்கு மேலே இந்த 4 விஷயத்திலையுமே அதாவது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா நவம்பர் 28 தானே சனி வக்கரம் நிவர்த்தி ஆகிறாரு, அது வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ 6ஆம் இடத்துக்கு போன குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது உங்கள் ராசி தான் பார்த்துக்கிட்டு இருந்தார், 9ஆம் இடமா. அப்போ கிட்டத்தட்ட 2025 மே மாதம் 14ஆம் தேதியில் இருந்து இந்த 2025 10வது மாதம், அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் குரு உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தார், உங்கள் ராசி பார்த்துட்டு இருந்தார், 9ஆம் இடமா நல்லா தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி மிதுனத்தில் இருந்து கடகராசிக்கு போயிட்டார். தன்னுடைய மகன் வீட்டில் இருந்து, ஏன்னா மிதுன ராசிக்கு அதிபதி புதன், அந்த புதன் யாருன்னா குருவுடைய வாரிசு தான் புதன். மகன் வீட்டில் இருந்து இப்போ கடகராசிக்கு போயிட்டார். கடகராசிக்கு அதிபதி யார்? சந்திரன். மனைவி வீட்டுக்கு போய் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அப்போ உச்சமடையும் போது 6ஆம் இடம்னா என்ன? ருண ரோக சத்ரு குருவாக உட்காந்துருக்கிறாரு. நிச்சயமாக நல்ல பலனை தான் கொடுப்பாரு. ஆனால் 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுத்துருவார். ஏன்னா 11ஆம் தேதி வரைக்கும் இயல்பு நிலையில் இருப்பார், முன்னோக்கி வராரு. 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அதே கடகராசியிலேயே வக்ரம் அடைகிறார். அப்போ வக்ரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்? உச்சமடைஞ்சு வக்ரம் அடைகிறதுனால நிச்சயமாக என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்கள் ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த பலன்களை மட்டும்தான் கொடுக்குறாரு. 11ஆம் தேதி வரைக்கும் பொது பலனாக எல்லாருக்குமே நல்லா இருக்குதுங்க. 11ஆம் தேதிக்கு மேலே 30ஆம் தேதி வரைக்கும் அந்த 20 நாள் உங்களுடைய திசா புத்தி நல்லா இருந்ததா அதுக்கு தகுந்த பலன் கொடுக்குறான். கோச்சாரங்கள் கிரகங்கள் நல்லா இருக்குதா அதுக்கு தகுந்த பலன் கொடுக்குறான். உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுக்குறான். நவகிரகங்கள் எந்தெந்த வீட்டிலிருந்து எந்தெந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன் கொடுக்குறான். அப்போ இதெல்லாம் ஒரே மாதிரி நடக்குமா அப்படி பார்த்தா 20ஆம் தேதி வரைக்கும் நான் சொல்கிறது அந்த 20 நாள் ஒரே மாதிரி பலனை கொடுக்க மாட்டான். அவங்கவுங்க இண்டிவிஜுவலான ஜாதகத்தை பார்த்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது முதல்ல அது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி இருக்கும்போது அடுத்தது உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சனி பகவான், அதாவது செவ்வாய் பகவான் தான். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் வந்து இந்த மாதம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல வர்றதுனால, ஏன்னா 10ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துலேயே வந்து உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்குமே செவ்வாய் தன் சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். புது ஆர்டர் கிடைக்கும், எடுத்த தொழில் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. வேலை வாய்ப்பில் சங்கட சலிப்பு முன்னே இருந்திருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லாவே இருக்கும். வேலைக்கு வரவங்க அதாவது லேபர்ஸ்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் அன்பு பாசமாக நடந்துக்கிட்டீங்கன்னா அவங்களால நிறைய உங்களுக்கு வந்து கெயின் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமான இருக்குதுன்னு சொல்ல போகிறேன். ஏன்னா செவ்வாய் பகவான் வலுக்கும் பொழுது கடன் பிரச்சனை தீரும், மன சங்கடங்கள் குறையும், மனஸ்தாபங்கள் தீரும், மொத்தத்தில் நிம்மதி கிடைக்கும். சொந்த தொழிலில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆரம்பித்தவங்க, இல்லை ஆரம்பிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே இப்போ இந்த மாதம் நல்லாயிருக்கும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு அதிபதியும் 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் இப்போ எங்கே இருக்கிறாரு? 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்போ இந்த அதாவது நவம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டுக்கே வராரு. அதாவது துலா ராசிக்கு வந்து ஆட்சியாக உட்கார்றாரு. 2ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் தன் சொந்த வீட்டில் உட்காரும்போது கிட்டத்தட்ட 9ஆம் இடத்துக்கு அதிபதி 9ஆம் இடத்துலையே உட்காரும்போது தந்தையினால் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், குழந்தைங்க வாரிசுனால் ஏற்பட்ட தடைகள் விலகும், கணவன் மனைவிக்குள்ளார இருந்த சலுப்பு சங்கடங்கள் கண்டிப்பாக தீரும். குறிப்பாக அதாவது ஜாதகருக்கு அப்பா, ஏன்னா 9ஆம் இடம்ன்றது தந்தையோட இடம், பிதிருஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடம், இப்போ 4ஆம் இடம்ன்றது யாருன்னா அம்மாவோட இடம். அப்போ அம்மா அப்பாவுக்குள்ளே இருக்கிற சங்கடமும் சரியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையும் கண்டிப்பாக தீரும். இப்படி சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல உட்காரும்போது வாகனம் வாங்குன்றவங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா இருக்கும். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம் சொல்கிறாங்கல்ல, எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்குமா, இது கிடைச்சதே பெரும் பாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அந்த மாதிரி பார்த்தா சுக்கிரன் வந்து யாருக்கு அதிபதி? வாகனத்துக்கு அதிபதி. அது போக பார்த்தா மனைவிக்கு அதிபதி, அத்தைக்கு அதிபதி.
இப்போ அத்தையினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும், மனைவினால் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், வண்டி வாகனத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகும். டியூ போட்டு எடுத்துட்டு அதனால மன உளைச்சலில் இருக்கிறவங்க, அவசரப்பட்டுட்டோமோ நினச்சவங்க, இல்லை இப்போ எடுக்கலாமான்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு காம்போ பேக்கு மாதிரி இந்த டைமில் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏதோ ஒரு வகையில் ஒரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. இது எப்போ 2ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் அந்த 24 நாள் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அந்த டைமில் இந்த முயற்சி எடுங்க, நிச்சயமாக நல்லா நடக்கும். மனைவிக்கு வேலை வாய்ப்பு, உடல் உபாதைகள் இதெல்லாமே கண்டிப்பாக சரியாகும். ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்குண்டான முயற்சிகள் நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. இது போக உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். புதன் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால குறிப்பாக 10 தேதி வரைக்குமே இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வேலையில் இப்படி பண்ணலாமா, இது செய்யலாமா, வெளிநாடு போகலாமா, வெளிமாநிலம் போகலாமா, இல்லை கமிஷன் தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்குள்ளார என்ன பண்ணுவார்னா புதுசு புதுசாக ஒரு ஐடியா தோணும், ஒரு விதத்தில் உங்களுக்கு யோசனை பண்ணுவாங்க. வேண்டான்னு நம்ம தள்ளி வச்சவங்களால் சிறு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அதிர்ஷ்டத்தை நம்பி வேலை செய்கிறவங்க, கல்வி சார்ந்து வேலை செய்கிறவங்க, ஆபீசர் அதாவது மேல் அதிகாரின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நிச்சயமாக நல்லாயிருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள், அலுவலகத்தில் நல்ல பேரு புகழ் கிடைக்கிறதுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ இது தவிர சூரியன் உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் யாருன்னா சூரியன் தான். அவர் வந்து இப்போ 9ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறாரு. அப்போ திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு திருமண பாக்கியம் சூப்பராக இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு கலஸ்திரக்காரகன் போய் துலா ராசியில் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அதனால் சூரியன் வேலை செய்ய மாட்டார். வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு இருக்குது அதை பற்றி உட்காந்து பேசலாமா, கை நினைக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 17ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக ஜெயமாகும். இப்போதைக்கு வேண்டாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.